இந்த வீடியோல பொது தமிழ்ல 10ஆம் வகுப்பு இயல் 2 பார்க்க போறோம். கேட்கிறதா என் குரல், காற்றேவா, முல்லைப்பாட்டு, புயலிலே ஒரு தோணி, தொகைநிலை தொடர்கள். அடுத்த டாபிக் வந்து முல்லைப்பாட்டு. முல்லைப்பாட்டை இயற்றியவர் நப்பூதனார். முல்லைப்பாட்டை இயற்றியவர் யாருன்னா நப்பூதனார். முல்லை நிலம் குறித்த கூற்றுகளை ஆராய்க அப்படின்னு கொடுத்திருக்காங்க. 1, இது காடும் காடு சார்ந்த இடமும். 2, முல்லை நிலத்திற்குரிய பெரும்பொழுது வந்து கார்காலம், சிறுபொழுது வந்து மாலை அப்படின்னு கொடுத்திருக்காங்க. முல்லை நிலம் வந்து காடும் காடு சார்ந்த இடம், 1 வந்து சரிதான். ரெண்டாவது, அதற்கான நிலத்திற்குரிய பெரும்பொழுது வந்து கார்காலம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சிறுபொழுது வந்து மாலைன்னு சொல்லியிருக்காங்க. இதுல ரெண்டும் சரிதான். முல்லை நிலத்திற்குரிய பெரும்பொழுது அப்படின்னு கேட்டாங்கன்னா கார்காலம், சிறுபொழுது வந்து மாலை. இதுல ரெண்டுமே சரிதான். ஆப்ஷன் வந்து டி. முல்லை நிலத்தில் காணப்படும் நீர் வகை காட்டாறு. மர வகை கேட்டாங்கன்னா கொன்றை, காயா, குருந்தம். இதுல அனைத்துமே சரிதான். நீர் எதுன்னு கேட்டாங்கன்னா காட்டாறு. மரம் எதுன்னு கேட்டாங்கன்னா கொன்றை, காயா, குருந்தம். பொழுதுல வந்து சிறு பொழுது எதுன்னு கேட்டாங்கன்னா சிறு பொழுது வந்து மாலை, பெரும்பொழுது வந்து கார்காலம். நிலம் கேட்டாங்கன்னா காடும் காடு சார்ந்த இடமும். அடுத்தது பூ கேட்பாங்க. பூ கேட்டாங்கன்னா முல்லை, பிடவம், தோன்றிப்பூ. பூ கேட்டாங்கன்னா முல்லை, பிடவம், தோன்றிப்பூ. நீர் கேட்டாங்கன்னா காட்டாறு. மரம் கேட்டாங்கன்னா கொன்றை, காயா, குருந்தம். பொழுதுல வந்து பெரும்பொழுது கேட்டாங்கன்னா கார்காலம், சிறு பொழுது கேட்டாங்கன்னா மாலை. இடம் கேட்டாங்கன்னா காடும் காடு சார்ந்த இடமும். முல்லை நிலத்திற்குரிய பூ வகை கேட்டிருக்காங்க. முல்லை, பிடவம், தோன்றிப்பூ. இதுல அனைத்துமே சரிதான். முல்லைப்பாட்டு குறித்த கூற்றுகளை ஆராய்க அப்படின்னு கொடுத்திருக்காங்க. முல்லைப்பாட்டு வந்து எத்தனை அடிகளை உடையதுன்னா 103 அடிகளை உடையது. இதன் பாவகை என்னன்னா ஆசிரியப்பா. 10 பாட்டில் குறைந்த அடிகளை உடைய நூல் எதுனா முல்லைப்பாட்டு. முல்லைப்பாட்டு 10 பாட்டு நூல்களில் ஒன்று. இதுல 4 பாயிண்ட்டுமே முக்கியமானதுதான், அனைத்துமே சரி. முல்லைப்பாட்டு எத்தனை அடிகளை உடையதுன்னா 103 அடிகளை உடையது. இது என்ன பாவகை அப்படின்னு கேட்டாங்கன்னா ஆசிரியப்பா.
அடுத்தது 10 பாட்டில் குறைந்த அடிகளை உடைய நூல் எது அப்படின்னு கேட்பாங்க. இது முக்கியமானது. 10 பாட்டுல குறைந்த அடிகளை உடைய நூல் எதுனா முல்லைப்பாட்டு தான். முல்லைப்பாட்டு எந்த நூல்களில் ஒன்றுனா 10 பாட்டு நூல்களில் ஒன்று. இதுல அனைத்துமே சரிதான். முல்லை நிலத்தின் உரிப்பொருள் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இருத்தலும் இருத்தல் நிமித்தமும். உரிப்பொருள் வந்து இருத்தலும் இருத்தல் நிமித்தமும். அடுத்தது பொறுத்துக. இலக்கண குறிப்பு கேட்டிருக்காங்க. மூதூர்னா பண்பு தொகை, மூதூர்னா பண்பு தொகை, உருதுயர்னா வினைத்தொகை, கைதொழுதுனா மூன்றாம் வேற்றுமை தொகை, தடக்கை வந்து உரிச்சொல் தொடர். மூதூர்னா பண்பு தொகை, உருதுயர் வந்து வினைத்தொகை, கைத்தொழுது மூன்றாம் வேற்றுமை தொகை, தடக்கை வந்து உரிச்சொல் தொடர். ஆன்சர் வந்து அப்படியே ஸ்ட்ரைட்டாவே கொடுத்துருக்காங்க. 1 2 3 4. அடுத்தது பொறுத்துக்க தான். நறுவி நறுமணமுடைய மலர்கள், தூவி தூவி, விரிச்சி நற்சொல், சுவல் தோல். இது வந்து பொருளறிகளை கேட்பாங்க. நறுவினா நறுமணமுடைய மலர்கள், தூவினா தூவி, விரிச்சினா நற்சொல், சுவல்னா என்னன்னு கேட்பாங்க, தோல். ஆப்ஷன் வந்து டி 3 4 2 1. அடுத்தது பொறுத்துக்க தான். நடந்தலை உலகம், அகன்ற உலகம், நேமி நேமின சக்கரம், கோடு கோடுனா மலை, கொடுஞ்செலவு விரைவாக செல்லுதல். நடந்தலை உலகம்னா அகன்ற உலகம், நேமினா சக்கரம், கோடுனா மலை, கொடுஞ்செலவுனா விரைவாக செல்லுதல். இல்ல ஆப்ஷன் வந்து டி 3 4 2 1.